அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் இருக்கோம். நம்ம ஜோலார்பேட்டையிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் ஒரு ட்ரெயின் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்குண்டான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. நம்ம எந்த வண்டியில் ட்ராவல் பண்ண போகிறோம்னா train number 12676 Coimbatore Chennai Kovai super fast எக்ஸ்பிரஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கோயம்புத்தூர் கோவை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டைக்கு ஈவினிங் 7:25க்கு வரும். சென்னை சென்ட்ரலுக்கு 19க்கு போவோம். இது இடையில என்னென்ன நிறுத்தங்கள் இந்த வண்டி நின்று செல்லுது மற்றும் இந்த வண்டியை பற்றி தகவல்கள் வண்டி ஏறிட்ட பிறகு ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுப்போம்.
நண்பர்களே, இப்போ நம்ம ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்துக்கு வெளியில் இருக்கோம். நமக்கு ட்ரெயின் டைமிங் பார்த்தீங்கன்னா 7:25க்கு தான் கோவை எக்ஸ்பிரஸ்ஸு. இந்த ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏலகிரி மலை இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே இருட்டானதால் அதை கவர் பண்ண முடியல. நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மாலை 3:15க்கு அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கு ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்துக்கு இரவு 7:25க்கு தான் நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் வரும். இங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி சென்னை சென்ட்ரல் வரையும் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நமக்கு ஒரு ஆளுக்கு ட்ரெயின் ஃபேரு 100 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. நம்ம அன்ரிசர்வ் ட்ராவல் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த அழகான மாலை நேரத்தில் இந்த ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் இருந்தது. நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெயினுடைய சில டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் பார்த்துருவோம். நண்பர்களே, நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 1977வது வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சென்னை சென்ட்ரலிருந்து கோயம்புத்தூருக்கு தன்னுடைய முதல் சேவையை வந்து தொடங்குச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1977இல் தொடங்கப்படும் போது இந்த வண்டி காலையில் 6 மணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து புறப்படும். நடுவில் ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்பாடிக்கு 7:45க்கு போகும். அதுக்கப்புறமா ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக மத்தியானம் கரெக்டாக 1:40க்கு உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு போய் சேரும். அதே போல் எதிர்மார்க்கத்தில் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு கரெக்டாக 2:05க்கு புறப்படும் இந்த கோவை எக்ஸ்பிரஸ்.
உங்களுக்கு சென்னை சென்ட்ரலுக்கு பார்த்தீங்கன்னா 9:20க்கு வந்து சென்னை சென்ட்ரலுக்கு வந்து அடியும். இது ஓல்டு டைமிங் தான் நண்பர்களே. 1977இல் சென்னை TO Coimbatore Kovai express இயக்கும் பொழுது 2 இலக்க நம்பர் தான் வண்டிக்கு கொடுத்துருந்தாங்க. அதாவது சென்னை சென்ட்ரலிருந்து வண்டி எண் 75 என்றும், கோயம்புத்தூரிலிருந்து சென்னைக்கு வண்டி எண் 76 என்றும் கோவை எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டது நண்பர்களே. நண்பர்களே, 1980இல் மீண்டும் கோவை எக்ஸ்பிரஸ்க்கு வண்டி நம்பர் சேஞ்ச் பண்ணாங்க. சென்னை சென்ட்ரலிருந்து 2675 என்றும், கோயம்புத்தூர்லேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு 2676 என்றும் கோவை எக்ஸ்பிரஸ் இயங்கி வந்தது நண்பர்களே. மீண்டும் 2011இல் ரயில்வே துறை நாடு முழுவதுமே ட்ரெயின் நம்பர்களை 5 இலக்க கொண்ட நம்பர்களை கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோவை எக்ஸ்பிரஸோட வண்டி எண் 12675 சென்னை TO Coimbatore, Coimbatore TO Chennai 12676 என்ற வண்டி எண்ணுடன் கோயம்புத்தூர் கோவை எக்ஸ்பிரஸ் இயங்கிக் கொண்டு வருகிறது நண்பர்களே.
Your attention please. Train number 12676 Coimbatore Chennai Central Kovai Superfast Express via Katpadi Arakkonam Perambur will arrive shortly on platform number 2.
நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் போகக்கூடிய கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து நமக்கு ரெண்டாவது நடைமேடையில் 7:20க்கு வந்துடுச்சு வண்டி. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் பிஃபோரு. இங்கேருந்து வண்டி மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7:28க்கு தான் எடுப்பாங்க. நம்ம இந்த வண்டியில் தான் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் ட்ராவல் பண்ண போகிறோம். நண்பர்களே, நம்ம ஜோலார்பேட்டையிலேருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் இந்த கோவை எக்ஸ்பிரஸில் அன்ரிசர்வேஷனில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வேஷன் கோச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே 2 கோச் வருது, இன்ஜின்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கோச் வருது. வண்டியில் அன்ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காலியாக தான் இருந்தது. ஏன்னா ஜோலார்பேட்டையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து இறங்கிட்டாங்க. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது. நம்மளுக்கும் ஒரு சைடில் ஒரு சின்ன இடம் கிடச்சிது. சரி, நம்மளும் அந்த இடத்துல நம்மளுடைய லக்கேஜ்லாம் வச்சுட்டோம். நண்பர்களே, நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் 1977லேருந்து 2021 வரையும் கிட்டத்தட்ட 44 ஆண்டுகள் வந்து நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப் பெட்டிகள் மூலம்தான் சென்னை TO Coimbatore, Coimbatore TO Chennai வரையும் வண்டி போயிட்டு வந்தது. இப்போ 2021இல் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி கோவை எக்ஸ்பிரஸ் முழுக்க முழுக்க LHB பெட்டிகள் கொண்டு சென்னை TO கோயம்புத்தூருக்கும் கோயம்புத்தூர் TO சென்னைக்கும் இந்த வண்டி வந்து சென்று வருகிறது நண்பர்களே. இப்போ கரெக்டாக நம்மளுக்கு ஆன் டைம் 7:28க்கு நம்ம வண்டி ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டுடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, நமக்கு அடுத்து வரக்கூடிய ரயில் நிலையம் ஆம்பூர். மீண்டும் உங்களை ஆம்பூரில் சந்திக்கிறோம்.
நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் போகக்கூடிய இந்த கோவை சூப்பர் ஃபாஸ்ட்டுக்கு அடுத்து வரக்கூடிய ரயில் நிலையம் ஆம்பூர். இந்த ஆம்பூர் ரயில் நிலையத்துக்கு கோவை எக்ஸ்பிரஸ் கரெக்டாக 7:50க்கு வரணும். 7:48க்கு ஒரு 2 நிமிஷம் பிஃபோராகவே நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் வந்து ஆம்பூர் ரயில் நிலையத்துக்கு வந்துருச்சு. ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து ஆம்பூர் ரயில் நிலையம் சரியாக 32 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம கோவை எக்ஸ்பிரஸோடைய கோச் பொசிஷன் பார்ப்போம். மொத்தம் செகண்ட் சீட்டிங் 13 கோச்சஸ் இருக்குது. ஏசி சேர் கார் பார்த்தீங்கன்னா 2 கோச்சஸ் இருக்குது. அதே போல் அன்ரிசர்வ் கோச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டும் பேக்கில் ரெண்டும் இருக்குது. ஒரு எஸ்எல்ஆர் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நேரம் இரவு கரெக்டாக 7:50 ஆகுது. நம்ம வண்டி ஆன் டைம் ஆம்பூர் ரயில் நிலையத்திலேருந்து வண்டி கிளம்பிடுச்சு. நம்ம வண்டிக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா காட்பாடி. காட்பாடிக்கு இந்த வண்டி 8:30க்கு போகணும். கரெக்டாக எத்தனை மணிக்கு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வாங்க, மீண்டும் நம்ம காட்பாடியில் சந்திக்கிறோம்.
நண்பர்களே, கோயம்புத்தூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் போகக்கூடிய நம்ம கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா காட்பாடி. இந்த காட்பாடிக்கு நம்ம வண்டி கரெக்டாக 8:30க்கு வந்து 8:32க்கு வண்டி புறப்படணும். நம்ம வண்டி ஒரு 15 நிமிஷம் டிலேயில் 8:45க்கு காட்பாடி ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலேருந்து இந்த காட்பாடி ரயில் நிலையம் 84வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நம்ம வண்டி இப்போ காட்பாடியிலிருந்து சரியாக 8:50க்கு வண்டி புறப்பட்டிருக்கு. நம்ம வண்டி காட்பாடி ரயில் நிலையத்தில் ஒரு 20 நிமிஷம் டிலேயில் நம்ம வண்டி காட்பாடியிலிருந்து அடுத்த நிறுத்தம் உங்களுக்கு வாலாஜா ரோடு நோக்கி புறப்படுது நண்பர்களே. வாங்க, வாலாஜா ரோடுக்கு எத்தனை மணிக்கு போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 7 நாளுமே இயங்கக்கூடிய ஒரு பகல் நேர சர்வீஸ் தான் இந்த கோயம்புத்தூர் கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர் கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜோலார்பேட்டையிலேருந்து காட்பாடி வரையும் கிட்டத்தட்ட 110லேருந்து 120க்குள்ளே நம்ம வண்டி வந்து ஸ்பீடு வந்து டச் பண்ணிச்சு. அவ்வளோ வேகமாக வண்டி வந்தது. காட்பாடியில் பார்த்தீங்கன்னா பிஃபோராக ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் டிலே ஆச்சு. ஏன்னா அங்கே சிக்னல் ப்ராப்ளம் பண்ணுறதால ஒரு 10 நிமிஷம் டிலே ஆச்சு.
நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரல் கோவை எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா வாலாஜா ரோடு. இந்த வாலாஜா ரோடு ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி 8:50க்கு வந்து 8:52க்கு நம்ம வண்டி புறப்படணும். இங்கே நம்ம வண்டி கிட்டத்தட்ட ஒரு 20லிருந்து 22 நிமிஷம் நம்ம வண்டி டிலேல தான் வந்திருக்கு. இந்த வாலாஜா ரோடு ரயில் நிலையம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 109 கிலோமீட்டரில் தான் இந்த வாலாஜா ரோடு ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. நண்பர்களே, நமக்கு அடுத்து வரக்கூடிய ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா அரக்கோணம். இப்போ இங்கே கரெக்டாக 9:20க்கு நம்ம வண்டி டிபார்ட் ஆகிருக்கு. வாங்க, மீண்டும் நம்ம அரக்கோணத்தில் சந்திப்போம். நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர் TO சென்னை சென்ட்ரல் வரை போகக்கூடிய நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் உடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ஏஜேஜே. இங்கு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 9:23க்கு வந்து 9:25க்கு நம்ம கோவை எக்ஸ்பிரஸ் புறப்படணும். இங்கு பார்த்தீங்கன்னா 9:40க்கு தான் நம்ம வண்டி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 16 நிமிஷம் டிலேல தான் நம்ம வண்டி வந்திருக்கு. நண்பர்களே, நம்ம ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து அரக்கோணம் ரயில் நிலையம் சுமார் கரெக்டாக உங்களுக்கு 145வது கிலோமீட்டரில் தான் இந்த அரக்கோணம் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. நண்பர்களே, இப்போ அரக்கோணத்திலிருந்து நம்மளுக்கு 9:50க்கு புறப்பட்டிருக்கு. இங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் டிலே ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரம்பூர் தான். நம்மளுடைய கோவை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் மதியம் 3:15 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து நம்ம வண்டி புறப்படும். இந்த வண்டி என்னென்ன ரயில் நிலையங்கள் நிற்கும்னா கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், மொரப்பூர், ஜோலார்பேட்டை, ஆம்பூர், காட்பாடி, வாலாஜா ரோடு, அரக்கோணம், பெரம்பூர், சென்னை சென்ட்ரலுக்கு இறுதியாக இரவு 10:50க்கு சென்றடைய நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர் கோவை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரம்பூர். இங்கு பெரம்பூருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:08க்கு வந்து 10:10க்கு புறப்படணும். ஆனால் இங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வண்டி டிலே தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஆன் டைமுக்கு பிஃபோராக தான் வண்டி போகணும். அப்படி இல்லைன்னா ஒரு 5 மினிட்ஸ் காலதாமதமாக தான் சென்னை சென்ட்ரலுக்கு போகும். ஏன்னா உங்களுக்கு பெரம்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் வரையும் கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் மேலே நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே டிலே வந்து பெரிய டிலேயாக இருக்காது. நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக 10:45க்கு பெரம்பூர்லேருந்து நம்ம வண்டி புறப்பட்டாச்சு. நமக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் தான் ரயில் நிலையம். நமக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எத்தனை மணிக்கு போயிட்டு இந்த கோவை எக்ஸ்பிரஸ் சேருன்னு சொல்லிட்டு நம்ம சென்ட்ரல் வந்த பிறகு பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரல் கோவை சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் வந்து கரெக்டாக 10:55க்கு உள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டு இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் டிலே. பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 40 நிமிஷம் மேலே டிலேயில் இருந்தது. ஆனால் பாருங்கள், உங்களுக்கு சென்னை சென்ட்ரல் வரும்போது கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் டிலேயில் வண்டி வந்து இப்போது சென்னை சென்ட்ரலுக்கு வந்துட்டு இருக்கு. இங்கு சென்னை சென்ட்ரலுக்கு இந்த வண்டி 10:50க்கு வரணும். இப்போ 10:55க்கு நம்ம வண்டிக்கு ஒரு 5 மினிட்ஸ் டிலேயில் உள்ளே வந்துட்டோம். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாரத்தில் 7 நாளுமே கோயம்புத்தூர் TO சென்னைக்கு இயங்குது. இந்த கோவை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் 3:15க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சென்னை சென்ட்ரலுக்கு வந்து இரவு 10:50க்கு வருது. வாரத்தில் 7 நாளுமே இந்த வண்டி ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்கள் அனைவருமே அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இந்த கோவை எக்ஸ்பிரஸ் பயணம் எங்களுக்கு ரொம்ப இனிமையாகவும் அருமையாக அமைஞ்சது நண்பர்களே. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திக்கிறோம்.